நாம் இந்த மாதிரி மிக்சி யூஸ் பண்ணும்போது மிக்சி ஜாரோட பிளேடு ஷார்ப்னஸ் கம்மியாயிடும். இதுக்கு கல் உப்பு போட்டு ஒரு 2-3 தடவை சுற்றி எடுத்தாலும் ஷார்ப்பன் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாத்திரை பேப்பர் கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரை ஒரு 2 ஓட்டு ஓட்டி எடுத்தோம்னா ஷார்ப்பன் ஆகிடும்னு சொல்லுவாங்க. இதோட நம்ம இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் நம்ம ஹோட்டலில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுங்களாக இப்படி கத்திரிக்கோலில் கட் பண்ணி போடும்போது நம்மளுக்கு கத்திரிக்கோலும் ஷார்ப்பன் ஆகிக்கும், மிக்சி பிளேடும் ஷார்ப்பன் ஆகும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஃபுட் ட்ராப் பண்ணி வர்றதை நம்ம வீணாக குப்பையில் தான் போடுவோம். அது போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு சுற்றி எடுத்தோம்னா மிக்சி பிளேடு நல்லா ஷார்ப்பன் ஆகிக்கும். நாம் இப்படி கட் பண்ணி போட்டு எடுக்கும்போது இப்படி தான் பீஸ் பீஸாகி கிடைக்கும். கொஞ்சம் சூடாக இருக்கும். அதை கொஞ்சம் இதை கொட்டிட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் எப்பயும் போல் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்த பாட்டிலில் வந்து இந்த மஞ்சத்தூள் கரை அப்படியே இருக்கும். இது போகிறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை உள்ளார போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு கழுவுனோம்னா அந்த மஞ்சள் கரை போயிடும். அதே மாதிரி நம்ம குக்கர், என்னோடய குக்கரில் அடிபாகம் வெள்ளையாக தான் இருக்குது. இந்த மாதிரி சில சமயம் கரை பிடிச்சிருந்தால் அதுலேயும் பேப்பர், நியூஸ் பேப்பர் கிழிச்சு போட்டு கட் பண்ணி போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த குக்கர் கரை போயிடும். அதே மாதிரி பேப்பர் போடலனாலும் எலுமிச்சம்பழம் தோல் போட்டு கொதிக்க வச்சு எடுத்திங்கனாலும் குக்கரில் அடியில் இருக்க கரை போயிடும். இதில் வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா, ஊற வச்சு நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு கழுவுனோம்னா மஞ்சள் கரை க்ளீனாக போயிடும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கட் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கிட்டு ஊற வச்சு கழுவுனோம்னா அந்த மஞ்சள் கரை சுத்தமாக போயிடும். நாம் மஞ்சள் இருந்த பாட்டில் நியூஸ் பேப்பர் போட்டு கழுவுனோடனே அந்த மஞ்சள் கரையெல்லாம் மறைஞ்சி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நியூஸ் பேப்பர் போட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நல்லா குலுக்கி கழுவுனிங்கன்னா கண்ணாடி வந்து மஞ்சள் கரை எந்த கரை இருந்தாலும் போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் சில நாள் சமையலுக்கு வெங்காயம் உரிப்போம். சாரி, அது அழுகுன மாதிரி இருக்கும். அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தினா அந்த சமையல் ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆகிடும். ஆனால் அதுக்கு பதிலாக அதை வந்து இந்த மாதிரி துருப்பிடித்த கத்திங்களுக்கு வந்து தேய்ச்சி கழுவுனிங்கன்னா இந்த மாதிரி வெங்காயத்தை அப்ளை பண்ணிவிட்டு, இது என்னோடய செடி வெட்டுற கத்திரிக்கோல், அங்கே செடி பக்கத்துலேயே வச்சு வச்சு துரு ஏறிடுச்சு. இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா அப்ளை பண்ணி கழுவுனிங்கன்னா அதில் இருக்க துருக்கரைகள்லாம் நீங்கிடும். இந்த மாதிரி வெங்காயத்தை தேய்ச்சி வச்சுட்டு கழுவும்போது அதில் இருக்க துருக்கரைகள்லாம் நீங்கிவிடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இதை நல்லா நான் ஒரு 2 சின்ன வெங்காயம் மட்டும்தான் வச்சு தேய்ச்சேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய வெங்காயம் அழுகுனது இருந்தால் கூட, நல்ல வெங்காயமாக இருந்தாலும் சரி அழுகுனதாக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். துருக்கரைகள்லாம் நல்லா நீங்கும். நாம் இந்த மாதிரி முட்டை வேக போடுவோம். பாத்திரத்தில் வேக போடும்போது சம்டைம்ஸ் உடஞ்சி அதோட வெள்ளைக்கருவெலாம் வெளியில் வந்து எல்லாம் ஸ்பாயில் ஆகிடும். முட்டை போட்டு கூட முட்டையோட ஆயில் போட்டால் நல்ல எஃபெக்ட்டு, உடஞ்சி போகாமல் வரும். இப்போ வந்து இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா 100% உங்களுக்கு முட்டை முழுசாக நல்லபடியாக வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி அடுப்பில் தண்ணி வச்சுட்டு கரெக்டாக 12 மினிட்ஸ், 10 to 12 மினிட்ஸில் பர்ஃபெக்டாக வெந்துடும். இதை இப்போ நம்ம டைம் பார்த்துக்கலாம். வெந்தோடனே நான் உங்களுக்கு எப்படி வெந்திருக்குன்னு காமிக்கிறேன். முட்டை வேகிறதுக்குள்ளேயும் நம்ம இன்னொரு டிப் பார்த்துடலாம். நம்ம முட்டைக்கோஸ் இப்படி வாங்குவோம். இப்பையும் இந்த மேலே இருக்க இந்த மாதிரி பகுதிகளை கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு ஃபஸ்ட்டு லேயரை எப்பயுமே எடுத்து போட்டுருங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் வாங்கினா இப்படி குறுக்கால கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வாடி போயிடும். அதுவே இந்த மாதிரி நான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி காமிச்சிருக்கணும், நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். இந்த மாதிரி இப்படி இதழ் இதழாக எடுத்து முட்டைக்கோஸ் யூஸ் பண்ணிங்கன்னா முட்டைக்கோஸ் ரொம்ப நாள் வாடாமல் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். முட்டைக்கோஸ் வாங்கினோடனே இப்படி எதழ் எதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு அப்படியே இப்படி வச்சிங்கன்னா முட்டைக்கோஸ் ரொம்ப நாளுக்கு வீணாக போகாமல் இருக்கும். அப்புறம் முட்டைக்கோஸ் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளார தானே இருக்குன்னு அலட்சியமாக இருந்துடக்கூடாது. முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இதில் எல்லாம் தான் ப்ரொக்கோலி இதிலெல்லாம் சீக்கிரம் புழு வந்துடும்னு அதிக மருந்துகள் அடிப்பாங்க. அதனால் நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவிடணும். நான் கழுவிட்டேன். கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது. நான் இதெல்லாம் கழுவிட்டு தான் கட் பண்ணேன். நீங்கள் வந்து கழுவி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க, சத்தெல்லாம் வீணாக போயிடும். நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவுனாலும் சரி, இல்லாட்டி இதழ்கள்லாம் கட் பண்ணி உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டுருந்து வச்சுட்டு அப்புறம் கட் பண்ணிங்கனாலும் சரி, முட்டைக்கோஸில் இருக்க மருந்துகள் கல்லுப்பு போட்டு கழுவும் போது மருந்துகளோட வீரியம் குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்ச முட்டையை சுடுது. சுடுது. எப்படி பர்ஃபெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்படி இது பண்ணிங்க 12 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சில சமயம் முட்டை அதிக நேரம் வெந்தால் ரப்பர் மாதிரி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்களேன். கரெக்டாக வச்சு நான் இன்றைக்கி 2 முட்டை தான் வச்சேன். நீங்கள் இதில் 8 முட்டை கூட உங்களுக்கு அதிகமாக கிரேவி செய்யறதுக்கெலாம் வேணும்னா இந்த மெத்தடில் இது பண்ணிங்கன்னா சாஃப்டாக நல்லா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்களேன்.